அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu Municipal Administration and Water Supply Department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதில் வந்து பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க அவங்களுக்கான நேர்முகத் தேர்வும் சிவியும் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் பிஇ முடித்தவங்களுக்கான அந்த CV INTERVIEW நடக்கும்போது அந்த சென்னையில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக 4 நாட்களுக்கு அந்த நடக்க வேண்டிய அந்த CV INTERVIEW process என்ன பண்ணாங்கன்னா ஒத்தி வச்சிட்டாங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி 26 இன்றைக்கி முடியுது. நாளைக்கும் சில பேர் எக்ஸாம் இருக்கும், நான் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த நாளை தவிர்த்து 29 வரைக்கும் சில பேருக்கு CV INTERVIEW இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட அதுக்கு உண்டான ப்ரூஃப் இல்லை. 27 வரைக்கும் தான் நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்குது, வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த INTERVIEW process எப்போ INTERVIEW CV process முடிஞ்சால் தான் அவங்க அடுத்த கட்டமான யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கி இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ண ஒரு முக்கியமான மேட்டர் என்ன அப்படின்னா, அவங்க அனைவருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த லாகின்ல நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டில் வெளியான அறிவிப்பு. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிப்ளமோ அண்டு பிஇ லெவலில் CV அண்டு INTERVIEW வந்து 21/10லேருந்து 15/11, அதாவது மொத்தமாக இவங்க ஆரம்பித்தாங்க இல்லையா, 21/10 தான் ஆரம்பித்தாங்க. அது வந்து பிஇ லெவலில் உள்ள CV INTERVIEW ஆரம்பித்தாங்க ஃபஸ்ட்டு. 21/10லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் இவங்க ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த நாட்களில் யாருக்காவதும் are hereby given an opportunity by rescheduling the certificate verification and interview on 6/12/2024. If any candidate fails to attend the CV and interview on 6/12/2024, the candidature of such a candidate will be cancelled without any notice. Please check your registered email ID for further information and downloading of notice of call letter. அதாவது என்ன அப்படின்னா, 21/10லேருந்து 15/11க்குள்ளே டிப்ளமோ அண்டு பிஇ லெவலில் யாரெல்லாம் வந்து இந்த CV இன்டர்வியூக்கு வந்து தேர்வு பண்ணாமல் இருந்தாங்களோ, அதாவது வராமல் இருந்தாங்களோ, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 6/12 அன்னைக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க. ஸோ அதனால அந்த 6/12/24 அந்த INTERVIEW தான் லாஸ்ட்டு. அதுக்கு பிறகு யாருக்கும் எதுவும் கிடையாது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து கால் லெட்ரு டவுன்லோடு பண்ணாதவங்க, CV அப்புறம் வந்து INTERVIEW ATTEND பண்ணாதவங்க, அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக வழங்குறாங்க. 27/10 21/10லேருந்து 15/11 வரைக்கும் நடந்து முடிந்த அந்த நேர்முகத் தேர்வு இன்டர்வியூவில் ஸோ அந்த பிட்வீன் கேப்பில் 21/10லேருந்து 15/11 வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து அந்த INTERVIEW CV வந்து அவங்க வந்து அட்டன் பண்ணாமல் விட்டாங்களோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை இப்போ மீண்டும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பாங்க. இந்த பெருமழை காரணமாக வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இப்போ INTERVIEW போய்கிட்டு இருக்குது. அது வந்து இன்றைக்கோ நாளைக்கோ அவங்களுக்கு முடியுது. அதுக்கு பிறகு டிப்ளமோ லெவலில் தேர்ச்சி பெற்றவங்க, பிஇ லெவலில் தேர்ச்சி பெற்றவங்க, அவங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக இந்த INTERVIEW நான் அட்டன் பண்ணாமல் விட்டுருந்தா, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னாலேயோ இல்லை வேறு கோர்ட் எக்ஸாமோ இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாமோ எஸ்எஸ்சி எக்ஸாமோ இந்த மாதிரி பல்வேறு அரசு தேர்வுகள் மூலமாக தேர்வு எழுதாமல் விடுபட்டிருப்பாங்க இல்லையா, அதாவது அந்த தேர்வுகளுக்கு போகிறனால இந்த இவங்களுடைய INTERVIEW CV attend பண்ணால் விட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இப்போ இவங்க கொடுக்குறாங்க. ஏற்கனவே அதில் போட்டிருந்தாங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த மாதிரி இந்த 15, 16, 17, 18 வந்து மழை காரணமாக கேன்சல் ஆச்சு, அவங்களுக்கு தான் இப்போ வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது இருக்குது இல்லையா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரி எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து ஜென்ரேட் நீங்கள் வந்து 16/10க்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒருவேளை இந்த மாதிரி யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி பல்வேறு தேர்வுகள் மூலமாக இந்த MAWS உடைய INTERVIEW CVயும் அட்டன் பண்ணாமல் அதாவது விட்டிருந்தா அவங்களுக்கான மற்றும் ஒரு வாய்ப்பாக டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சிவியும் INTERVIEW வைக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் அட்டன் பண்ணவங்க பற்றி கவலை இல்லை, அவங்களுக்கு இது தேவையில்லை. அட்டன் பண்ணால் விட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இப்போ இதை இவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் யாராவது வேறு தேர்வுகள் மூலமாக இந்த INTERVIEW attend பண்ண விட்டுருந்தாங்கன்னா அவங்கள போய் இப்போ இந்த லிங்க்கில் போய் 6/12/24க்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ண சொல்லுங்கள். டவுன்லோடு பண்ண சொல்லி அவங்கள போய் 6/12 வரைக்கும் அட்டன் பண்ண சொல்லுங்கள். அப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா 6/12 வரைக்கும் இந்த ரிசல்ட்டு தள்ளி போகும். எப்போயுமே ஒரு எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சால் தான் அதை கொண்டு வந்து ரிசல்ட்டு போடுவாங்க இல்லையா. அப்போ 6/12 அன்னைக்கு இந்த ரிசல்ட் தள்ளி போகுது. அது ஒரு காரணம். என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, நேரு இந்த வேறு தேர்வுகள் மூலமாக இந்த INTERVIEW attend பண்ணால் போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதனால் இப்போ நியூவாக ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறவங்களா இருந்தால் பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ டேட்டு வந்து 6/12 என்ன ஸ்லாட் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
ஏற்கனவே இந்த மாதிரி INTERVIEW ATTEND பண்ணாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக INTERVIEW ATTEND பண்ணாமல் விட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யூஸ் பண்ணுங்கள். யாரும் மிஸ் பண்ண வேணாம். என்ன காரணத்துக்காகவோ நீங்கள் இது வரைக்கும் INTERVIEW CV ATTEND பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க இந்த 6/12 அன்னைக்கு ATTEND பண்ணுங்க. அதுக்குண்டான லிங்கை கொடுத்துருக்காங்க. டவுன்லோடு ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு போய் ATTEND பண்ணிட்டு வாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன ஆகும்னா, ஸோ 28 29ஓட இந்த INTERVIEW முடிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச உடனே ரிசல்ட்டை வந்து அவங்க அப்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அப்டேட் பண்ணி ஆகணும். ஆனால் இப்போ டிசம்பர் 6 போகிறனால அது வரைக்கும் இந்த ரிசல்ட் வந்து வராது. டிசம்பர் 6க்கு மேலே தான் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரிசல்ட் வந்து இந்த மாதம் இறுதியில் வெளிவர வேண்டியது டிசம்பர் 6ல் வெளிவரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது INTERVIEW முடிஞ்ச உடனே அந்த INTERVIEW யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து அவங்க லிஸ்ட்டை வெளியிடணும் இல்லையா, அது இப்போ வெளியிட முடியாது, கொஞ்சம் தள்ளி போகுது. அது இன்னும் எவ்வளோ நாள் தள்ளி போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கும்போது 6/12 அன்னைக்கு ஒரு CV INTERVIEW இருக்குங்கிறாங்க. அப்போ 6/12 அன்னைக்கு CV INTERVIEW முடிஞ்ச பிறகு தான் இந்த ரிசல்ட்டு வந்து வெளிவரும். ஸோ நம்ம அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு ஒன்று புரியுது, இது வரைக்கும் சிவியும் INTERVIEW ATTEND பண்ணாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க 6/12. அது மட்டும் இல்லாமல் 6/12 அன்னைக்கு அதான் ஃபைனலு. அதுக்கு பிறகு தான் இந்த MAWSல இன்டர்வியூவில் தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்களுடைய லிஸ்ட்டு வெளிவரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.